விட்டு விலகும். இந்த யோகங்களை நாம் அனுபவிப்பதற்கு நாம் எப்பொழுதும் அதுக்கு தகுதி உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்பதான் இந்த யோகங்களை நாம் அனுபவிக்க முடியும். தகுதியை நாம் அழகாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம நிறைய புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும். நிறைய ஆசீர்வாதங்கள், பெரியவர்களுடைய ஆசீர்வாதங்களை பெற்றிருக்க வேண்டும். இன்னும் அடுத்த அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி பதினெட்டாம் தேதி பன்னெண்டாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, தமிழ் மாதம் மார்கழி. இன்றைய சூரிய உதயம் ஏழு பதினைந்துக்கு, சூரிய அஸ்தமனம் ஏழு மூன்றிற்கு. இன்றைய தேதி தேய்பிறை சதுர்த்தசி. தேய்பிறை சதுர்த்தசி முடியும் நேரம் நாளை காலை ஏழு இருபத்தி ஒன்பதுக்கு நமக்கு இந்த சதுர்த்தசி திதி அறுபது நாளிகைக்கு இருக்கு. நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். முடியும் நேரம் இன்று இரவு பத்து முப்பத்தி ஆறுக்கு. அதன் பிறகு கேட்டை ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை பதினொன்று நாற்பதிலிருந்து மதியம் ஒன்று ஒன்பது வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஐந்து முப்பத்தி ஐந்திலிருந்து ஏழு நான்கு வரை. ராகு கால நேரம் மதியம் இரண்டு முப்பத்தி எட்டிலிருந்து நான்கு ஏழு வரை. யமகண்ட நேரம் காலை ஏழு நான்கிலிருந்து எட்டு நாற்பத்தி மூன்று வரை. கூலிகன் காலை பத்து பன்னிரெண்டிலிருந்து பதினொன்று நாற்பது வரை. சந்திராஸ்தம ராசி மேச ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இன்றைய விசேஷம் மாத சிவராத்திரி. இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு தனம், ரிஷப ராசிக்கு நட்பு, மிதுன ராசிக்கு நிறைவு, கடக ராசிக்கு பயம், சிம்ம ராசிக்கு பரிவு, கன்னி ராசிக்கு வெற்றி, துலாம் ராசிக்கு ஏமாற்றம், விருச்சக ராசிக்கு ஓய்வு, தனுசு ராசிக்கு நலம், மகர ராசிக்கு அமைதி, கும்ப ராசிக்கு கவனம், மீன ராசிக்கு ஆக்கம். நம்ம தொடர்ந்து இந்த யோகங்கள் பார்க்கிறோம் அல்லவா? அவரவர் ஜாதகத்திலே என்னென்ன யோகங்கள் இருக்கு என்று நம்ம பார்த்துட்டு வர இருக்கிறோம் அல்லவா? அந்த வகையிலே இன்று அனபா யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்கிறது. அது சந்திரனால் ஏற்படக்கூடிய யோகம். இந்த யோகம் வந்து சந்திரனுக்கு பன்னெண்டாவது ராசியில் ராகு கேதுக்களை தவிர மற்ற கிரகங்கள் இருப்பது. இதன் பலன்கள் வந்து நல்ல ஆரோக்கியமும் பேர் பேரும் புகழும் உண்டாகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்படி என்றால் உங்களுடைய ஜாதக கட்டத்திலே சந்திரன் இருக்கும் இடத்திற்கு பன்னெண்டாம் இடம். சந்திரனுக்கு உங்கள் ராசியில் பன்னெண்டா நீங்க என்ன என்ன எண்ண வேண்டும் அந்த எண்ணிக்கை ப அந்த ராசியில் இருந்து ஒன்று இரண்டுன்னு எண்ணிட்டு வந்தீங்கன்னா பன்னெண்டுல வந்து பின்னால நிற்கும். அந்த இடத்துல அவங்க சொல்றாங்க. அங்க வந்து ரா ராகு கேதுக்கள் இருக்கக்கூடாது, மற்ற கிரகங்கள் இருக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இது அநேகமா நிறைய பேருக்கு இது இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த சந்திரன் எந்த ராசியில நிற்கிறாரோ அந்த ராசியின் அதிபதியோட தசாபுத்தி காலங்கள் நடக்க வேண்டும். அப்படி நடக்கும் பொழுது உங்களுக்கு இந்த யோகம் கிடைக்கும். இதன் யோகம் வந்து ஆயுள், அதாவது ஆரோக்கியமும் பெருகும், புகழ் உண்டாகும்னு போட்டிருக்காங்க இல்லையா? அப்ப இந்த மாதிரி காலகட்டத்தில் நோய்வாய்ப்பட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அமைப்பு உள்ளவங்க ஒரு வைத்தியம் பண்ணும் பொழுது ரொம்ப சுலபமாக இந்த நோயும் அவர்களை விட்டு விலகும். இந்த யோகங்களை நாம் அனுபவிப்பதற்கு நாம் எப்பொழுதும் அதுக்கு தகுதி உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்பதான் இந்த யோகங்களை நாம் அனுபவிக்க முடியும். பெரியவர்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வ ஆசீர்வாதம் எல்லாம் நமக்கு இருக்க வேண்டும். அதனால் யாரையுமே பெரியவர்களை, மூத்தவர்களை உதாசீனப்படுத்துவது, ஒரு தாயை இகழ்ந்து விட்டு, ஒரு தந்தையை கவனிக்காமல் விட்டுவிட்டு, ஒருத்தவங்க நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க நம்ம வீட்டில், அவங்கள வந்து அலட்சியப்படுத்துறது, இந்த மாதிரியான குணங்கள்லாம் இருக்கும் பட்சத்திலே அப்படி இவர்களுக்கு இந்த யோகம் அனுபவிக்க வேண்டிய நேரம் வந்தாலும் கூட அது அந்த அளவிற்கு அவர்களுக்கு அது யோகம் பண்ணாது. இப்ப ஒரு விஷயத்தை முழுமையாக, ஒரு ஆசீர்வாதத்தை முழுமையாக எடுக்க வேண்டும், ஒரு யோகத்தை முழுமையாக எடுக்க வேண்டும் என்றால் நம்மள தகுதியை நாம் அழகாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம நிறைய புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும், நிறைய ஆசீர்வாதங்கள், பெரியவர்களுடைய ஆசீர்வாதங்களை பெற்றிருக்க வேண்டும். இன்னும் அடுத்த பதிவு நாளை நாளைய பதிவுல இன்னும் இரண்டு மூன்று யோகங்களை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.